விமான விபத்துக்கு காரணம் என்ன என்பது முதற்கட்ட விசாரணையில் தகவல்கள் வெளிவந்த நிலையில் இப்பொழுது பலருடைய கவனம் விமானிகளின் பக்கம் திசை திரும்பியுள்ளது. கடந்த மாதம் குஜராத்தின் அகமதாபாத்திலிருந்து லண்டனுக்கு செல்ல வேண்டிய விமானம் விபத்துக்குள்ளானது. விபத்திற்கான காரணங்கள் குறித்து நடத்தப்பட்ட முதற்கட்ட விசாரணையின் அறிக்கை இப்பொழுது வெளியிடப்பட்டுள்ளது. விமான விபத்திற்கான முக்கிய காரணம் என்ன என்பதை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்துள்ளது இந்த அறிக்கை. இந்தியாவின் விமான விபத்து புலனாய்வு பணியகமான AAIB இந்த விசாரணை அறிக்கையை வெளியிட்டதில், அறிக்கையின்படி விமானம் இயங்க ஆரம்பித்த சில நொடிகளிலேயே எரிபொருளை கட்டுப்படுத்தும் இரண்டு சுவிட்சுகளும் கட் ஆஃப் நிலைக்கு சென்றுவிட்டது. இந்த இரண்டு சுவிட்சுகள் தான் என்ஜினை நிறுத்தும் பணிக்காக பயன்படுத்தப்படுகிறது. விமானத்தை இயக்கும் முன்பகுதியில் ஒரு விமானி மற்றவரிடம் ஏன் அது கட் ஆஃப் நிலையில் இருக்கிறது என்ற கேள்வியை எழுப்பியது பதிவாகியுள்ளது. அந்த கேள்விக்கு பதிலளித்த மற்ற விமானி அதை தான் செய்யவில்லை என்று தெரிவிக்கிறார். இதில் கேள்வி கேட்டது யார், பதில் கூறியது யார் என்பது தெரியவில்லை. விமானத்தை இயக்கும் போது இணை விமானி விமானத்தை இயக்கியுள்ளார். கேப்டன் அதனை மேற்பார்வை செய்துள்ளார். இந்த விசாரணைக்கு ஒத்துழைப்பை நல்குவதாக ஏர் இந்தியாவின் செய்தி தொடர்பாளர் கூறியுள்ளார். இந்த விபத்தில் விமானத்தில் இருந்தவர்களில் பிரிட்டிஷ் பிரஜையான விஸ்வாஸ் குமார் ரமேஷ் தவிர மற்ற அனைவரும் உயிரிழந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.